இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து இதுவரை நடைபெற்றுள்ள நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல்களில் போட்டியிட்டு அதிக முறை தமிழ்நாட்டிலிருந்து எம்பியாக இருந்தவர்களின் விவரங்கள். அதிமுகவை சேர்ந்த மு. தம்பிதுரை அவர்கள் ஐந்து முறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக இருந்து இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். இந்த ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் தருமபுரி நாடாளுமன்ற மக்களவை தொகுதியிலிருந்தும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் தருமபுரி மக்களவை தொகுதியிலிருந்தும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த வருடங்களில் கரூர் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆர். பிரபு அவர்கள் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஐந்து முறை மக்களவை மக்களவை எம்பியாக பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் இவர் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக இருந்திருக்கிறார். முரசொலி மாறன் அவர்களும் ஐந்து முறை எம்பியாக இருந்து இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். இந்த ஐந்து முறை எம்பியாக இருந்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுகளில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திமுக உறுப்பினராக இருந்திருக்கிறார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணிபுரிந்திருக்கிறார். திரு ரங்கராஜன் Kumaaramangalam அவர்களும் ஐந்து முறை மக்களவை உறுப்பினராக இருந்து இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். இவர் ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுகளில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக சேலம் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தல்களில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். திமுகவின் பொருளாளரான டி ஆர் பாலு அவர்கள் ஆறு முறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் தென்சென்னை தொகுதி மக்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியிருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம் அருணாச்சலம் அவர்கள் தென்காசி தொகுதியிலிருந்து ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஆறு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுகளில் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டிருக்கிறார். அடுத்ததாக திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் ஆறு முறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தருமபுரி தொகுதி மக்களவை உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை நடைபெற்ற நான்கு மக்களவைத் தேர்தல்களில் கிருஷ்ணகிரி தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் சேலம் தொகுதியிலிருந்து சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் நிதியமைச்சரான ப சிதம்பரம் அவர்கள். இவர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஏழு முறை மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடைபெற்ற மக்களவைத் தேர்தல்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாகவும் மற்ற தேர்தல்களில் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாகவும் போட்டியிட்டு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். நன்றி.